சூரியனுக்கு கீழே தேவன் உனக்கு நியமித்திருக்கிற மாயையான நாட்களிலெல்லாம் நீ நேசிக்கிற மனைவியோட நிலையில்லாத இந்த ஜீவ வாழ்வை என்ன செய், எதுவுமே நிலை இல்லை என்று சொல்லிட்டு அடுத்தவர் என்ன சொல்லுகிறார்? அனுபவியுங்கள். நிறைய பேர் அவங்களுடைய மனைவியை தன்னுடைய வீட்டை விட்டு கூட வெளியே கொண்டு போனதில்லை. வீட்டை விட்டு வெளியே வந்தது இல்லைங்க, வாசப்படி எப்படி இருக்குன்னு நாங்க பார்த்தது இல்லைங்க, அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா கணவன்மார்கள் நீங்க அடிக்கடி வெளியில போவீங்க, 1000 பேர் கூட பேசுவீங்க. பட் அவங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு 4 செவுரு மட்டும்தான் இருக்கும். வேலைக்கு போற பெண்களா இருந்தாலும் நத்திங் ராங், இந்த அவங்களுக்கு வெளியில போவாங்க, பேசுவாங்க. ஆனா வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ அவங்க கிட்ட கேளுங்க, உனக்கு எங்கேயாவது வெளியில போகணும்னு ஆசையா இருக்கா? நிறைய இடத்துல கேட்கறதுக்கு கூட உரிமை இல்லை. அப்படி எதிர்த்து கேட்க கூடாத அளவுக்கு கூட அடிமைத்தனத்துல சில பேரை வைத்திருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையில மட்டும் 24 மணி நேரம் எல்லா ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு இருப்பாரு இவர். காலையிலான பேக்கரிக்கு போயிருவாரு. உலக நடப்புகள், நாட்டு நடப்புகள், தினத்தந்தி தினமலர்ல இருந்து எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சு எல்லா வேலையும் பண்ணிட்டு அப்படி டான்னு வீட்டுக்கு வந்து இவர் எல்லா விஷயத்திலும் இப்படி இருப்பாரு. ஆனால் மனைவியை குறித்ததான ஒரு துளி அளவு கூட அக்கறை இல்லாமல் இருப்பார். ஆகவே தானே என்னமோ இது கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த வசனத்தில் மனைவியோடு என்ன பண்ணு, உன்னுடைய சந்தோஷமான இந்த வாழ்வை அனுபவித்திரு. ஆனா இன்றைய காலகட்டத்தில் இதுக்கு உல்டாவாம நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சகோதரி அப்படிதான் மனைவி என்ன பண்ணாங்க, ஒரு பிரேயர் பண்ணாங்க. ஆண்டவரே, எங்க வீட்டுல பொருளாதார ரீதியாக நாங்க மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், பெரிய பிரச்சனை. என் கணவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, ஆனா வீட்டுல எப்ப பார்த்தாலும் பொருளாதார பிரச்சனைகள் வந்து விடுகிறது. அதற்கு காரணமா இருக்கிற அந்த தடையை இப்பொழுதே நீக்கி போடும். அந்த அம்மா காணாம போயிட்டாங்க. 24 ஹவர்ஸ் அமேசான்ல என்ன சேலையை ஆர்டர் பண்ணலாம், எந்த சுடிதாரை பார்க்கலாம், எங்க டூருக்கு போகலாம், எங்க அவர் பாவம் 10,000 50,000 சம்பளம் வாங்கினாருன்னா அதை ஒரே மாசத்துல எப்படி ஜீரோ பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் இருக்கிறாங்க. அதையும் நம்ம இந்த நேரத்துல லைட்டா என்ன பண்ண வேண்டியிருக்கு, டச் பண்ண வேண்டியிருக்கு. இல்லை என்று சொல்லல. அதனால இந்த பக்கமும் வேண்டாம், இந்த பக்கமும் வேண்டாம், வச்சா குடுமி சரச்சா மொட்டை அப்படின்னு இல்லாம ஒரு பேலன்ஸ்டு லைஃபா இந்த உலக வாழ்வை அனுபவிக்க சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் எதுவாக இருந்தாலும் சட்டத்தின்படி செய்தால் அதில் என்ன இல்லை, என்ன இல்லை, ஆபத்து இல்லை.